அகந்தை அழுந்தி அகமூலத்தில் அழிவதொன்றே ஆன்ம கிருத கிருத்தியம் அனுபவம் இதுவும் என்று எப்போது நீ அறிவாயோ. ஸோ இப்போ நம்ம இந்த பிரபஞ்சத்தில் எங்கே இருக்கோம்? இப்போ எங்கே இருக்கோம்? பிரபஞ்சத்திடம் கேளுங்கிறது தலைப்பு. நம்ம இப்போ எங்கே இருக்கோம்? இப்போ இவ்வளோ நேரம் ஒரு அரை மணி நேரம் ஒன்றுமே இல்லை, ஒரு திருவாசக பாடல் ப்ளஸ் இன்னொரு பாட்டு, அவ்வளோதான். இப்போ இந்த நிமிடம் நாம் எங்கே இருக்கோம்? எங்கே இருக்கோம்? ஆ பிரபஞ்சத்தில் இருக்கோம். பிரபஞ்சம்னா இன்னும் ஆகாயம் மேலே இருக்கு, முப்பது அடி உயரம், ஒரு லட்சம் கிலோமீட்டரு, சூரிய குடும்பத்துக்கிட்ட போகணும். அந்த படத்தை பார்த்தீங்கன்னா கேலக்சி வட்டம், ரவுண்டு கம்ப்ளீட்டா. இந்த பிரபஞ்சம் விரிவடைந்துக்கிட்டே இருக்கு. இந்த பிரபஞ்சம் விரிவடைஞ்சுக்கிட்டே இருக்கு. எத்தனை கேலக்சி இருக்குன்னு தெரியல. நம்ம ஒரே ஒரு கேலக்சியில இப்ப நம்ம இருக்கோம். இது மாதிரி இன்னும் பல கேலக்சி இருக்கு. சூரிய குடும்பங்கள், கேலக்சினா தமிழ்ல வந்து சூரிய குடும்பம் வந்து பால்வெளி மண்டலம். ஒரு பால்வெளி மண்டலத்துக்குள்ள எத்தனை சூரியன் வேணுமோ இருக்கலாம். நமக்கு ஒரு சூரியன் தான். சில பால்வெளி மண்டலத்துல ரெண்டு சூரியன் மூணு சூரியன் கூட இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு இது இருக்கு. அது மாதிரி இப்ப நம்ம ஒரு பால்வெளி மண்டலத்துல பூமிங்கிற ஒரு இடத்துல நம்ம பூமிக்கு மேல நம்ம இருக்கிறோம். அந்த பூமி எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தா இந்தியாவுக்குள்ள, தமிழ்நாட்டுக்குள்ள, சென்னைக்குள்ள, மொண்டியம் நகருக்குள்ள, கம்பர்தருக்குள்ள சில்ட்ரன்ஸ் பாரடைஸ் ஸ்கூல். ஸோ இப்போ நீங்க சொன்னீங்க முதல்ல நம்ம வந்து பிரபஞ்சத்தில் இருக்கோம்னு. இப்போ என்ன சொல்றோம்? சில்ட்ரன்ஸ் பாரடைஸ் ஸ்கூல்ல இருக்கோம்னு. எது உண்மை எது பொய்? ரெண்டும் உண்மை. வெரி குட், ரெண்டும் உண்மை. இப்ப ரெண்டும் உண்மையா இருக்கிறதுக்கு வழியே இல்லை. இங்க இருக்கிறது உண்மை, கம்பர் தெருவில் சில்ட்ரன்ஸ் பாரடைஸ் ஸ்கூல்ல இருக்கிறது உண்மை. Okay, very good. Kambar தெருவில் சில்ட்ரன்ஸ் பாரடைஸ் ஸ்கூல்ல இருக்கிறது உண்மைன்னு எத்தனை பேர் சொல்றீங்க? கை தூக்குங்க. ஒன்று ரெண்டு மூணு, மெஜாரிட்டி. ஓகே, சரி. சில்ட்ரன்ஸ் பாரடைஸ் அப்படிங்கிற பேர் யார் வச்சா? சித்தப்பா, சித்தி, சித்தி வச்சாங்க. கம்பர் தெரு யார் வச்சா? கவர்மெண்ட். மொண்டியம் நகர் கவர்மெண்ட், கவர்மெண்ட். அதுக்கப்புறம் இது தமிழ்நாடு. இதுல எத்தனை துகள்கள் இருக்குன்னு பார்த்துக்கோங்க கம்ப்ளீட்டா.
அது அண்ணாதுரையாக இருக்கலாம், யாரா வேணுமோ இருக்கலாம், காந்தியடிகளாக இருக்கலாம், நேருவாக இருக்கலாம். எத்தனை காந்த துகள்கள் இதில் இன்வால்வ் ஆயிருக்குன்னு பாருங்க. இவங்க எல்லாருமே பிரபஞ்சத்தில் தான் இருக்காங்க, நாமளும் பிரபஞ்சத்தில் தான் இருக்கோம். இது வந்து சுத்த மாயை. முதல்ல நீங்கள் சொன்னது சில்ட்ரன்ஸ் பாரடைஸ் ஸ்கூலுக்குள்ள முண்டியம்நல்ல இருக்கேன்னு சொன்னது அசுத்த மாயை. இவ்வளோதான். ஏன்னா ஒரு அஃபினிட்டியை கிரியேட் பண்ணிட்டீங்க நீங்க. நான் யார் எனதார் பாசம் யார் என்ன மாயம் மாயம் இவை போக, ஒரு அஃபினிட்டியை கிரியேட் பண்ணிட்டீங்க. என்னது? ஏன் ஊரு, ஏன் தெரு, ஏன் வீடு? எங்க இருக்கீங்க நீங்க? எங்க இருக்கீங்க இப்ப சொல்லுங்க. தப்பு. நான் யார் எனதார் பாசம் யார் என்ன மாயம் மாயம் இவை போக. உங்களால இன்னும் ஒத்துக்கவே முடியலையே. ஃப்ளைட்டு ஏறி மேலே போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு நல்ல ஒரு நல்ல அனுபவம் அது. அந்த பறக்கிற போது ஃபஸ்ட்டு அந்த ஏர்போர்ட் ரன்வே மட்டும் ரொம்ப பெருசாக தெரியும். ஒரு செகண்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படி மேலே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம மீனம்பாக்கம் ஃபுல்லாக தெரியும். இன்னும் கொஞ்சம் தூரம் மேலே போயிட்டீங்கன்னா சென்னை தெரியும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கடல் தெரிய ஆரம்பிச்சிடும். ஒரு முப்பதாயிரம் அடிக்கு மேலே போயிட்டீங்கன்னா ஒன்றுமே தெரியாது, பால் மண்டலம் மட்டும்தான் தெரியும் கம்ப்ளீட்டாக. அப்போ நான் எங்கே இருக்கேன்? ஸோ இதுதான் நம்மளோட பந்த பாசம். பாசமாக பற்றறுத்து பாரிக்கு மாறியனே. ஸோ ஃபஸ்ட்டு இந்த பிரபஞ்சம்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இந்த பிரபஞ்சம்ங்கிறது பக்கத்து வீடோ எய்த்த வீடோ இல்லை. இதே மாதிரி தான் நம்ம உறவுகளும் நம்ம சமுதாயமும் நமக்கு நிறைய சொல்லி சொல்லி இதுதான் நம்ம அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். எனக்கு பேரு ரவி அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். ரவி தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா எல்லாரும் கூப்பிடுறாங்க. ஒரு அறுபது வருஷமோ எழுபது வருஷமோ எண்பது வருஷமோ உயிரோடு இருக்கிற வரைக்கும் ரவி ரவி தான், நோ டவுட். பட் பிறக்கிறதுக்கு முன்னாடி, பேர் வைக்கிறதுக்கு முன்னாடி, பேர் வைக்கிறதுக்கு முன்னாடி கருத்தரிச்ச உடனே செத்து போனதுக்கப்புறம் நாளைக்கு செத்து போயிட்டேன்னு வச்சுக்கோங்க ஒரு பேச்சுக்கு, ரவி சார் அப்படி இல்லாமல் யாரும் சொல்ல போகிறாங்க. வீட்டில் வந்துட்டு மாலை போட்டு பணத்தை எப்போ எடுக்க போகிறாங்க.
ஏன்னா அவங்களுக்கு டீ சாப்பிடணும், சாப்பிடணும், நிறைய வேலை இருக்கும். அடுத்து அவங்க வேலைக்கு போகணும். பிணம் அப்படி தமிழில் கேட்கறது கொஞ்சம் கூச்சமாக இருக்கிறவங்க பாடி எப்போ எடுக்க போகிறாங்க? ஸோ டோட்டல் நான் யார் எனதார் பாசம் யார் என்ன மாயம் மாயம் இவை போக. திருவாசக வரிகள் தான். நான் என்ன எடுத்து பண்ணாலும் திருவாசக வரிகள் தான். சரி, இப்போ நம்ம பிரபஞ்சம்னா என்னன்னு நம்ம கண் ஒத்துக்கிறீங்களா? அட்லீஸ்ட் நம்ம பிரபஞ்சத்தில் இருக்கோம் அப்படிங்கிறத ஒத்துக்கிறீங்களா? இதெல்லாமே நமக்கு இந்த சமுதாயம், இந்த கலாச்சாரம், இந்த வாழ்வியல் முறை, இந்த கூட்டு குடும்ப வாழ்க்கை, இந்த கணவன் மனைவி உறவு ஏற்படுத்தி கொடுத்த பொய்கள். போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினை பிறவி சாராமே. எதெல்லாம் வினை? இந்த இந்த இது இது சம்பந்தமா நம்ம பண்ணிட்டு இருக்க அத்தனை வினைகளும் நம்மளோட வந்து சேரப்போகுது. ஏன்னா எவல்யூஷன் தியரி அதான் சொல்லுது. இப்ப நம்ம இந்த எவல்யூஷன் எடுத்துக்கிட்டாலே ரெண்டு பேராமீட்டர் உள்ள வந்துடும். அது நம்ம எல்லாருக்கும் பொருந்தும். நம்ம இந்த சூரிய குடும்பத்தினுடைய வயது வந்து ஏறத்தாழ ஐநூறு கோடி ஆண்டுகள். நம்ம யுகம் கால்குலேஷன்ல போன இதில் நான் ரொம்ப விரிவாக பேசியிருப்பேன். அதை பற்றி வந்து ரொம்ப டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன். கம்ப்ளீட்டாக என்னென்ன யுகம் இருந்துச்சு, அதில் வந்து மனிதர்கள் எப்படி இருந்தாங்க, அவங்களோட வாழ்க்கை, அவங்களுக்கு வயது எவ்வளோ இருந்துச்சு, எல்லாத்தையுமே சொல்லியிருப்பேன். இப்போ அதை வேணும்னா அந்த பகுதிக்கு தான் நீங்கள் போகணும். இப்போ இந்த கலியுகத்தில் கால அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் வருஷம் இந்த கலியுகத்தினுடைய கால அளவு. இப்போ நம்ம கலியுகத்தில் இருக்கோம் அப்படிங்கிறத ஒத்துக்கிறீங்கல்ல? அதுல ஏதாவது டவுட் இருக்கா? கிருதயுகம், திரேதயுகம், துவாபர யுகம், கலியுகம். நம்ம கலியுகத்தில் இருக்கோம். ஓகே, கலியுகத்தினுடைய மொத்த வருடங்கள் நாலு கோடியே முப்பத்தி ரெண்டாயிரம் வருஷம். கலியுகம் எப்ப தொடங்குச்சுன்னா கிறித்து பிறப்பதற்கு முன்பு மூவாயிரத்தி நூத்தி ரெண்டு வருஷம் கலியுகம் இருந்திருக்கு. இப்போ கலியுகம் மொத்தம் எத்தனை வருஷம் ஆயிருக்கு? கலியுகம் துவங்கி மொத்தம் நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் வருஷம் இந்த கலியுகம் இருக்கும். இந்த யுகம் கால்குலேஷன் பண்ணால் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். science வந்து is very beautiful. இதுதான் வந்து நம்ம சயின்ஸும் சொல்லிடுச்சு. science வந்து ரொம்ப அழகாக சொல்லிட்டு இருக்கு. ஆக்சுவலாக வந்து ரொம்ப துல்லிதமான கால்குலேஷன், ஒன்றும் பெரிய டிஃபரன்ஸ் எல்லாம் இல்லை. நாலு கோடியே தொண்ணூற்றி ரெண்டு லட்சம் வருஷம் சொல்லுது science. பட் நம்மளோட யுகம் அப்படின்னா நம்ம இப்போ இப்போலேருந்து தான் போகணும். நம்ம பன்னெண்டு மாதம் ஒரு சூரிய வருடம்னு சொல்கிறோம். அதுக்கப்புறம் ஒரு வருடம் வந்து அது மாதிரி வந்து நம்மளது வந்து நாற்பத்தி மூணு லட்சத்தி இருபது வருடங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சதுர்யுகம். ஓகே, அது வந்து ஒரு சதுர்யுகத்துல நாலு யுகங்கள் வந்து இருக்கு. ஒவ்வொரு சதுர்யுகத்திலையும் நாலு யுகங்கள் இருக்கு. இப்ப நம்ம சூரிய குடும்பத்துல இருக்கோம். நமக்கு முன்னாடி இன்னொரு குடும்பம் தொடங்கி இருக்கலாமா? நமக்கு முன்னாடி இன்னொரு குடும்பம் இருக்கிறதுக்கு பாசிபிலிட்டி உண்டா இல்லையா? ஏன்னா பால்வெளி மண்டலத்துல ஒரு பால்வெளி மண்டலம் தான் சூரிய குடும்பம். அப்ப எத்தனை பால்வெளி மண்டலம் இருக்குன்னு நமக்கு தெரியாது. அப்ப நம்ம வந்து ஒரு நம்மளோட இது மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு சதுர்யுகம் வந்து நாற்பத்தி மூணு லட்சத்தி இருபதாயிரம் வருடம். அதை வந்து நம்ம நாலு யுகத்துக்கு பிரிச்சிடுறோம். கிரு கிருத யுகம் பார்த்தீங்கன்னா பதினேழு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் வருஷம். நூறு சதவீதம் நேர்மையாளர்கள். திரேத யுகம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு லட்சத்தி தொண்ணூத்தாறாயிரம் வருஷம், எழுபத்தைந்து சதவீத நேர்மையாளர்கள். துவாபர யுகம் பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் வருஷம், ஐம்பது சதவீத நேர்மையாளர்கள். நேர்மையாளர்கள் நான் சொல்ல மாட்டேன், அறநெறி தவறாதவர்கள். ஏன்னா நேர்மையாளர்கள் நான் சொன்னா கூட அது மாறிடும். நேர்மைங்கிறது வந்து மாறிடும். ஸோ கலியுகம் வந்து நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் வருஷத்துல மூ கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னாடி மூணாயிரத்தி நூத்தி ரெண்டு வருஷம், இப்போ ஒரு ரெண்டாயிரம் வருஷம், ஐயாயிரம் வருஷம் தான் போயிருக்கு. ஐயாயிரத்தி நூத்தி ரெண்டு வருஷம் போயிருக்கு. மிச்சம் இன்னும் நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் வருஷத்துல இன்னும் எவ்வளவு இருக்குன்னு நீங்க கால்குலேட் பண்ணிக்கோங்க. சாதல் பிறப்பு எனும் தடங்குழியில் தடுமாறி காதலின் மிகு அணியிலையர் களவியிலே வீழ்வேனோ மாது ஒரு கூறு உடைய பிரான் தன் கலலே சேரும் வண்ணம் ஆதி எனக் கருளியவாறு யார் பெறுவார் அச்சோவே அப்படிம்பாரு மாணிக்க வாசகர். நீங்க முடிவு பண்ணிக்கங்க, you decide. இந்த பிரபஞ்சத்துல தான் இருக்கீங்க. இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற நீங்க பிரபஞ்சத்தோட இருக்கணுமா, பிரபஞ்சத்துக்குள்ள இருக்கணுமா, அவ்வளவுதான் வித்தியாசம்.
இந்த பிரபஞ்சத்தோட இருக்கணும்னா அடுத்து என்ன பண்ணணும்? நீ எதை தேடுகிறாயோ அது உன்னையும் தேடுகிறது. இதுதான் இந்த பிரபஞ்ச கான்செப்ட். இந்த பிரபஞ்ச விதியே இதுதான். இதை எத்தனை பேர் நம்புறீங்க? எத்தனை பேர் இதை அனுபவிச்சிருக்கீங்க? நீ எதை தேடுகிறாயோ அது உன்னையும் தேடுகிறது. ஃபென்டாஸ்டிக். நீ எதை தேடுகிறாயோ அது உன்னையும் தேடுகிறது. ஆனா உண்மையா தேடுங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். உண்மையா தேடாட்டி வினை பயன் துய்ப்பீங்க. வினை துய்ப்பான். வினைனா என்ன? நீங்க ஒரு காரியம் பண்ணீங்கன்னா அதுக்கான பலன், அவ்வளவுதான். ஸோ நான் போன வாட்டி ரொம்ப டீட்டெயிலாக சொன்னேன். அதில் வயசு எவ்வளோ இருக்கும், எவ்வளோ உயரம், எத்தனை வருஷம் வாழ்ந்தாங்க அப்படின்லாம். ஒவ்வொரு யுகத்துக்கும் வந்து பத்தாயிரம் வருஷம், ஒரு லட்சம் வருஷம்லாம். பட் நம்ம யுகத்தில் நூற்றி இருபது வருஷம் வாழ்ந்தால் ஒரு ஜென்மம். நூற்றி இருபது வருஷம் நம்ம முழுமையாக வாழ்ந்தோம்னா ஒரு ஜென்மம் நிறைந்ததாக நம்ம சொல்லலாம். பட் நம்மளால் நூற்றி இருபது வருஷம்லாம் இன்னைக்கு யாருமே இருக்கிறது இல்லை. ஸோ அப்போ அவங்க சூட்சும லோகத்துக்குள்ளே தான் போயிடுவாங்க, அது வேறு விஷயம். அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக போக வேண்டாம். கம்மிங் பேக், பட்டு திரும்ப திரும்ப இதுலேயே நம்ம இருக்கணுமா? இந்த பிரபஞ்சத்தினுடைய தோற்ற நிலைக்கு, ஆதி நிலைக்கு நம்மளால போக முடியாதா? முடியும். அதுக்காக என்ன பெரிய மெடிடேஷன் வேண்டாம். சின்னதாக ஒரு விதையை விதைப்போம். ஸோ இதான் பிரபஞ்சம்னு தெரிஞ்சிருச்சு, எவல்யூஷன் தெரிஞ்சிருச்சு, டைம் தெரிஞ்சிருச்சு. இதில் ரெண்டு விஷயம் சொல்கிறேன். ஏன்னா இப்போ வந்து ஏன் ரெண்டு விஷயம் சொன்னேன்னா, முதல்ல சொன்னது ஸ்பேஸ், ரெண்டாவது டைம். ஒரு ஆக்கம் நடக்கணும்னா ரெண்டு பேராமீட்டர் is very important. ஒரு ஆக்கம் நடக்கணும்னா கால அளவு, ரெண்டாவது இடம். இது ரெண்டு வந்து ரொம்ப முக்கியம். எந்த ஆக்கமாக இருந்தாலும் சரி, அதுக்கு வந்து கால அளவு, இடம். ஏன் இப்ப நம்ம எங்க இருக்கோம்? பிரபஞ்சத்துல இருக்கோம். நம்மளோட கால அளவு எவ்வளவு? நூத்தி இருபது வருஷம் தான். நம்ம என்ன ஸ்பீட்ல மூவ் பண்றோம், என்னத்தை இந்த பிரபஞ்சத்துக்கு கொடுக்குறோம்? வந்து பிரபஞ்சத்துல எப்படி ஐக்கியமாகிறது? ஸோ இப்ப நீங்க தான் பிரபஞ்சம் அப்படிங்கிறதுல உங்களுக்கு எத்தனை பேருக்கு வந்து உடன்பாடு இல்லை? நான் பிரபஞ்சம் கிடையாது, நான் ஒரு தனி மனிதர் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்க எத்தனை பேருக்கு வந்து உடன்பாடு இல்லை சொல்லுங்க?
யாருக்கா உடன்பாடு இல்லாமல் இருக்கீங்களா? நீங்கள் பிரபஞ்சம் இல்லை ஆ இல்லை இல்லை இல்லை, ஏன்னா எனக்கு ஈஸியாகிடும். உன்னுடைய சூடும் வெளிச்சமும் சூரியனிடமிருந்து வருகிறது. உன்னுடைய குளுமையும் அழகும் நிலாவிடமிருந்து வருகிறது. உன்னுடைய பொலிவும் கொடையும் மலையிடமிருந்து வருகிறது. உன்னுடைய பாதுகாத்தல் தங்கிக் கொள்ளுதல் பண்புகள் நிலத்திடமிருந்து வருகிறது. உன்னுடைய மனமும் ஒளி நிறமும் பூவை என்னும் காயம் பூவில் உள்ளது. அதாவது ஒளி, வெளிச்சம். ஸோ உன்னுடைய தோற்றம் விரியும் நீரில் உள்ளது. உன்னுடைய உருவம் ஓசையும் ஆகாயத்திடம் உள்ளது. உன்னுடைய வரவும் ஒடுங்கி மடிதலும் மருத்துவத்திடம் உள்ளது. அந்த மருந்தை தான் இப்போ நான் சொல்லிட்டு இருக்கேன். உன்னுடைய வரவும் ஒடுங்கி மடிதலும். ஆக்சுவலாக இந்த ஒடுங்கி மடிதல் அப்படிங்கிறதுல என் ஏன் அப்படி இருக்கு அப்படின்னா வந்து தன்னை மறுத்தடங்கு உடல் மனம் தானென்றெழாமல் இரு, அதன் பின்னே இருப்பதென்ன அதுவே பிரம்மம் எனப்படுமா. திரும்ப இது ரமண மகரிஷினுடைய பாடல், ரமண மாலையிலிருந்து. ஸோ இளையராஜா மியூசிக்கு, பா ஸ்ரீராம் பார்த்தசாரதி பாடின பாட்டு. தன்னை மறுத்தரும் அடங்கு உடல் மனம் தானென்று எழாமல் இரு. இது எப்படி முடியும்? கண்டிப்பாக முடியாது. ஆனால் கொஞ்சம் நம்ம ஸ்பீடை குறைச்சிட்டோன்னா, நம்ம பண்ணக்கூடிய விஷயங்கள் நமக்கு புரியும்படி பண்ணோம்னா, நமக்கு புரியணும், அடுத்தவங்களுக்கு புரிய வேண்டாம். நம்ம பண்ணக்கூடிய விஷயங்கள் நமக்கு புரியணும். ஏன்னா இந்த கான்செப்டே நீங்கள் தான். நான் ஃபஸ்ட்டு ஆரம்பமே சொல்லிட்டேன், பிரபஞ்சம் உங்களது, நீங்களும் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கீங்க, நானும் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கேன். இன்னும் மேலே ஒரு படி போனால், இப்போ நான் தான் கேட்டேன், இப்போ வந்து சில்ட்ரன்ஸ் காலேஜ் ஸ்கூலு, கம்பர், திருமண்டியம் நகர், அதுக்கப்புறம் வந்து சென்னை, அதுக்கப்புறம் தமிழ்நாடு, இந்தியா, அப்புறம் வந்து ஆசிய கண்டம், அப்புறம் வந்து பூமி, அதுக்கு மேலே பால் மண்டலம், பால் மண்டலத்துக்கு மேலே அப்படியே போய்கிட்டே இருந்தீங்கன்னா நம்ம எல்லாரும் ஒரே ஒரு அணுல இருந்து தான் வெளியே வந்தோம். இதுதான் கான்செப்ட். இதை நீங்கள் நம்பியே ஆகணும். இது நான் சொல்லலை, science சொல்லுது, பிக் பேங் தியரி அப்படின்னு சொல்லுது. இப்போ நம்ம இதை நம்பிட்டோம் அப்படிங்கிற போது இப்போ என்ன பண்ணணும்? ஏன் இது நமக்கு நடக்குது? நம்ம ஏன் இப்படி இந்த சமுதாயத்தில் இப்படி இருக்கோம்?
அப்ப நமக்கு வந்து ஆன்மீக புரிதல் இல்லை. ஆன்மீக புரிதல்னா என்ன? என்ன புதுசு புதுசாக ஏதோ சொல்றீங்க, ஆன்மீக புரிதல்னா என்ன? வந்து விடயங்களை புலனால் அறியும் பொருள். புலன், இதை பற்றி திரும்பவும் நம்ம உள்ளே போவோம். எனக்கு ஒதுக்கப்பட்ட நேரம் வந்து எட்டரை எட்டரைக்குள்ளே முடிச்சிருவேன் கண்டிப்பாக. ஏன்னா நான் திரும்ப சொன்னேன், கொஞ்சம் இது கொஞ்சம் சப்ஜெக்ட் கொஞ்சம் வந்து ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் முழிச்சுக்கிட்டு கேட்டிங்கன்னா ரொம்ப எஃபெக்டிவ் சப்ஜெக்ட் இது. வந்து நீங்கள் நம்ப மாட்டீங்க, நான் வந்து கல்லூரியில் படிக்கிற போது இயற்பியலில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபெயில் ஆகிட்டேன். இன்றைக்கி மெட்டாஃபிசிக்ஸும் குவாண்டம் ஃபிசிக்ஸும் நான் உள்ளே போயிட்டு பார்க்குறம்போது மெ quantumphysics தான் இருக்கிறதுலையே ஹையஸ்ட் physics. ஒரு பிஹெச்டி பண்ண பார்க்க வேண்டியது. அதை பார்த்து நான் நோட்ஸ் எடுத்து நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் இன்னைக்கு. இது எப்படி நடக்குது? அதுவாக நடக்குது. எனக்கு அது மேலே ஒரு பற்று வந்துருச்சு, அவ்வளோதான். அந்த தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டி ஏன் அந்த அளவு நான் வந்து ஐன்ஸ்டைன் தியரிஸ் போயிட்டு அதை அந்த அளவு நான் உள்ளே போய் பார்க்கணும், அதை ஏன் நான் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும்? ஏன் நான் படிக்கிற போது அதை வாத்தியார் பாடம் நடத்தினாரு, நோட்ஸ் எழுதினேன், அப்போ கூட என்னால் வந்து பண்ண பண்ண முடியலை, இப்போ நான் பண்ணுறேன். இதைத்தான் நான் சொல்கிறேன். நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணறிவே கொண்டுணர்வார் தம் கருத்தின். உங்களுக்கு நீங்க உணரணும். நீங்க உணராம மற்றவங்க என்ன சொன்னாலும் அது உள்ள போகாது. அதுதான் இங்க இருக்க சப்ஜெக்ட். ஸோ இப்போ நமக்கு புலன் தெரியும், ஐம்புலன், பார்த்தல், கேட்டல், சுவைத்தல், தொடுதல், நுகர்தல். ஸோ ஆன்மீக விடயங்கள் மனி மனிதனின் அனைத்தையும் கடந்த இயல்பை நோக்கத்தை குறிக்கின்றன. திரும்பவும் நான் சொல்றேன், இந்த ஆன்மீக விடயங்கள் வந்து மிகப்பெரிய மாயை. அதுக்கு நீங்க உள்ள போகாம இந்த மாயையிலே இருந்துடலாம். இந்த மாயையில எனக்கு பையன் இருக்கா, பொண்டாட்டி இருக்கா, டெய்லி சண்டை பொண்டாட்டியோட, டெய்லி பிள்ளையோட சண்டை, இல்லை வந்து சந்தோஷமா இருக்கேன் என் பிள்ளையோட, என் சந்தோஷமா கோயில் கோயிலா போயிட்டு வரேன் என் பொண்டாட்டியோட, அப்படியே இருந்துருங்க, ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. ஏன்னா இது மாயைன்னு தெரிஞ்சாதான் அந்த மாயை வந்து கொஞ்சமாவது புரியும். ஏன்னா மனிதனின் அனைத்து இயல்பையும் நோக்கத்தையும் குறிப்பன. நம்ம வந்து இயல்பு நோக்கம்னா பை பர்த் நம்ம வந்து நம்ம பிறந்ததுக்கு அப்புறம் நம்மளோட இயல்பே அதுதான். எத்தனை பேர் வீட்டில் ஏதாவது ஒன்று சொன்னால் இரிட்டா இரிட்டேட் ஆடுவீங்க? அது அம்மாவாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், அண்ணனா இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், பக்கத்து வீட்டுக்காரராக இருக்கலாம். சொன்ன உடனே அப்படியே ஒரு மாதிரி வெறுத்து போய் வெக்ஸ் ஆகிட்டு இருக்குது. எத்தனை பேர் இருப்பீங்க? எத்தனை முறை நடந்திருக்கு? அப்போ அது உங்களோட இயல்பு இல்லை. இயல்புக்கு மாறான ஒரு விஷயம் அங்கே உங்களுக்கு நடக்குது.
உங்களுக்கு இயல்பா இருந்தால் அதை நீங்க ஏற்றுப்பீங்க. அவங்க என்ன சாதாரணமாக ஒரு வார்த்தை தானே சொல்லிட்டாங்க, அதுக்கு ஏன் அவ்வளோ நம்ம ஃபீல் பண்ணணும்? ஸோ மணி மனிதத்தின் அனைத்து கடந்த இயல்புகளையும் நோக்கத்தையும் குறிப்பன. அனைத்தையும் கடந்த, இப்ப நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறது உங்களோட இயல்பு நோக்கம். உங்க நோக்கம் என்ன? பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான், அதான் உங்க நோக்கம். அந்த நோக்கத்தை எப்படி அடையணும்னா நீங்க இயல்பா இருந்தா மட்டும்தான் அடைய முடியும். நீங்க ஏன் இயல்பா இல்லை அப்படின்னா, இந்த சமுதாயம் உங்களை இயல்பா வைக்கல, உங்க வீடு உங்களை இயல்பா வைக்கல, உங்களுக்கு நீங்க கற்ற கல்வி உங்களை இயல்பா வைக்கல, நீங்க சம்பாதிக்கிற பணம் உங்களை இயல்பா வைக்கல. இது என்ன சார் பைத்தியக்காரத்தனமா இருக்கப்ப, நீங்க வேலைக்கு போகலையா, நீங்க ஸ்கூல் நடத்தலையா, நீங்க கோட் சூட் போட்டுக்கலையா, நீங்க ஃப்ளைட்ல போகலையா? அது நான் இல்லை, அவ்வளவுதான், அவ்வளவுதான், சிம்பிள் லாஜிக். அது நான் இல்லை, அதை என்ஜாய் பண்றேன், அது எனக்கு பிடிச்சிருக்கு, அதை என்ஜாய் பண்றேன். ஆனா எனக்கு நல்லா தெரியும் இது டெம்பரவரி என்ஜாய்மெண்ட்டுன்னு. இப்ப எனக்கு டெம்பரவரி என்ஜாய்மெண்ட்னு தெரிஞ்சிருச்சுன்னா எனக்கு அது மேல ஒட்டுதல் வருமா? எனக்கு அது மேல ஒட்டுதல் வருமா? இது டெம்பரவரி, பிடிச்சிருக்கு, டெம்பரவரி, டெம்பரவரி என்ஜாய்மெண்ட். ஸோ இது மனிதர்கள் பொருள் சார்ந்த உயிரியலோடு தொடர்புடைய ஓர் உயிரினமாக மட்டும் கருதாமல், அழகா சொல்லிட்டேனா ஆன்மீகத்தினுடைய விளக்கத்தை? மனிதர்களின் பொருள் சார்ந்த உயிரோடு தொடர்புடையன, ரெண்டு பேர் கல்யாணம் பண்ணிக்கிறோம், இன்னொரு குழந்தை பிறக்குது, திரும்ப உயிரியல் தொடர்புடைய ஆக்சுவலா பொருள்சார் உலகையும் காலத்தையும். பொருள்சார்னா இன்னைக்கு கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் எல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. ஏன்னா ஸ்டாலின் அறிவிச்சிட்டார் வந்து எல்லாருக்கும் பென்ஷன் கிடைக்க போகுது அப்படின்னு. பொருள்சார் உலகத்தையும் கடந்த கடந்ததாக கருதப்படும் ஒன்றோடு தொடர்புடையதாகும். ஆன்மீகம்னா என்னன்னு புரியுதா? இது நீங்க எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கிறது கோயிலுக்கு போயிட்டு வந்து நிறைய நண்பர்கள் இருக்காங்க எனக்கு. ஆக்சுவலா கோயிலுக்கு கந்த சஷ்டி க கவசம் படிக்கிற நண்பர்கள் இருக்காங்க, சிவபுராணம் படிக்கிற நண்பர்கள் இருக்காங்க. அது சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லணும். ஆக்சுவலா அவங்க என்னென்ன தன்னுடைய கவலையும் பிரச்சனையும் மட்டுமே சாமி கிட்ட போய் கொட்டி சாமி ஆக்சுவலா அதுக்குள்ள அப்புறம் வருவோம். ரூபம் அரூபம் அது வந்து அது பெரிய சப்ஜெக்ட். ஃபர்ஸ்ட் மாயைனா டெஃபைன் டிஃபைன் பண்ணணும். நான் வந்து இன்னைக்கு வந்து என்னோட சப்ஜெக்ட் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம பிரபஞ்சத்திட்ட என்ன கேட்கணும், எங்க இருக்கோம், அது இல்லாம இருக்கிறதுக்கான காரணம் என்ன? நம்ம ஏன் பிரபஞ்சத்துல இருந்தும் இல்லாத மாதிரி இருக்கோம்? அதை மட்டும்தான் இன்னைக்கு புரிய வைக்க போறேன்.